நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னாகும் நாம் தமிழர் கட்சி என்ற தலைப்புல நடுநிலையோடு செயல்படுவது மட்டுமே எங்களுடைய ஒரே பணி என்று சத்தியம் செய்துவிட்டு நூறாண்டு காலமாக உண்மைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நான்காம் தூணாக செயல்பட்டு வருகிறோம் என்று மார்தட்டி கொள்கிற விகடன் ஒரு ஆர்டிக்கலை போட்டிருக்காங்க. அந்த கட்டுரையினுடைய தொடக்கமே எப்படி தொடங்குது அப்படின்னா, 2026 தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோ பசைபலமோ கண்ணுக்கெட்டும் தொலைவு வரை இல்லாததால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் விரக்தியில் இருப்பதாக சொல்கிறார்கள். கட்சியின் உள் விவகாரம் அறிந்தவர்கள் நாத்தாக்க முகவில் என்னதான் நடக்கிறது என களமிறங்கி விசாரித்தோம். அரசியல் என்பது வெறும் பணக்காரர்களுக்கான இடம் மட்டுமல்ல, எளியவர்களும் களமாட முடியும். அதற்கு நாங்களே சான்று என்று மேடைதோறும் பெருமிதமாக முழங்கி வரும் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஆனால் நம்மிடம் பேசிய நாதக சிலர் இந்த தேர்தலில் செலவு செய்யவே காசு இல்லை, மாநாட்டுக்கு வந்து 1000 பேர் அழைச்சிட்டு வர சொல்றாங்க, அதற்கும் எங்கிட்ட நிதி இல்லை, தேர்தல் ஆணையம் 30 லட்ச ரூபா செலவு பண்ண சொல்லுது, அதில் பாதி இருந்தாதான் தேர்தலை அணுக முடியும், அதற்கு கூட நிதி இல்லை, நிதி இல்லாம பழைய வேட்பாளர்கள் பல பேர் இந்த தேர்தலில் நிற்க மறுத்துட்டாங்க, அதனால நாம் தமிழர் கட்சி நிதி இல்லாமல் நிதி பற்றாக்குறை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த கட்டுரைக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள் பல பேர் விகடன் குழுமத்தை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. எப்படி இப்படி பொய் செய்தி வெளியிடலாம், எப்படி நீங்க வந்து தம்பிகள் விரக்தியிலாக்க சொல்லலாம், எப்படி சுதாரிக்காத சீமான்னு சொல்லலாம், எப்படி நாம் தமிழர் கட்சி விரக்தியில் இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே இந்த கட்டுரைக்கு விகடன் குழுமத்தை நம்ம பாராட்டணும், விகடனுக்கு நன்றி சொல்லணும். 2026 தேர்தல் களம் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு மாத காலம்தான் பொதுவான நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் வந்துடும். எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு நாம அன்றாட பணிகளை கூட செய்ய முடியாது, சாமானிய மனிதர்கள் கூட பணம் கொண்டு போக முடியாது. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி நிதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நூறாண்டு கால பத்திரிக்கை, விகடன்கிறது சாதாரண பத்திரிகையா, 100 ஆண்டு காலமாக செயல்படக்கூடிய பத்திரிகை, அப்படிப்பட்ட பத்திரிகையே சொல்லுது. தேர்தலில் கூட்டணி வச்சா, தேர்தலில் போட்டி போட்டா, தேர்தல் அரசியலில் நின்னா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் ஒரு அரசியல் கட்சி, எதுவும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 8.2 விழுக்காடு வாக்களை வைத்திருக்க கட்சி, 16 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் பயணம் செய்யக்கூடிய ஒரு கட்சி, மாநாடு போட காசு இல்லை, கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க காசு இல்லை, வேட்பாளருக்கு செலவு செய்ய காசு இல்லை அப்படின்னு எழுதுது. இந்த பக்கம் ஒரு வேட்பாளர் நீங்க 1 கோடி ரூபாய் கொடுத்தாதான் எங்களுக்கு சீட், ஒரு சீட்டுன்னு ஒரு சில கட்சிகள், வேட்பாளர் 50 கோடி செலவு பண்ணாதான் சீட்டுன்னு ஒரு கட்சி, வேட்பாளர் 30 கோடி செலவு பண்ணாதான் சீட்டுன்னு ஒரு கட்சி. எங்ககிட்ட 2 விழுக்காடு வாக்கு இருக்கு, எங்க சாதியே எங்க பின்னாடி தான் நிற்கு, எங்களுக்கு 50 கோடி தருவீங்களா அப்படின்னு கேட்கிற கட்சிகள். எங்ககிட்ட 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எங்களுக்கு நீங்க வந்து எவ்வளவு தருவீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கட்சிகள். மாநாடு போட்டு தம்பிக்கு சீட்டு, மகனுக்கு சீட்டு, 300 கோடி யாரு தர்றான்னு பேரம் பேசக்கூடிய கட்சிகள். இதுக்கு மத்தியில 1 விழுக்காடு, 2 விழுக்காடு, 3 விழுக்காடு, 1.5 விழுக்காடு, கா விழுக்காடு, அரை விழுக்காடு வச்சுக்கிற கட்சிகள், சாதி கட்சிகள் திமுகவோடோ அதிமுகவோடோ இல்ல பாஜக கூட்டணியோட சேர்ந்துக்கிட்டு காசு வாங்கிக்கிட்டு தேர்தலை போட்டி போடலாம், இந்த காசை வச்சு சொகுசா வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில ஒரு கட்சி எந்த கட்சியோடும் சமரசம் செய்து கொள்ளாம, எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம, தன்னை நம்பி வாக்களித்த மக்களை ஏமாற்றாமல் களத்தில் உறுதியாக நிற்பதை மறுமுறை உறுதிப்படுத்தி இருக்கிறது விகடன். அப்ப விகடனுக்கு நம்ம நன்றி தானே சொல்லணும். ஒரு பக்கம் சீமான் 1000 கோடி சொத்து சேர்த்தாரு அப்படின்னு சில ஊடகங்கள், சீமான் சொகுசா வாழ்றாருங்க அப்படின்னு சில ஊடகங்கள், சீமான் வந்து பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள வீட்டில் வாழ்றாரு அப்படின்னு ஒரு சில ஊடகங்கள், சீமான் கார் மதிப்பு மட்டுமே பல கோடி வரும் அப்படின்னு சில ஊடகங்கள், ஏற்கனவே தலைவர் பிரபாகரன் 2000 கோடி கொடுத்தாருன்னு சில ஊடகங்கள், ஜெயலலிதா 1000 கோடி கொடுத்தாருன்னு சில ஊடகங்கள், கருணாநிதி பல கோடி கொடுத்தாருன்னு ஊடகங்கள், திரள்நிதி கோடிக்கணக்கில் கொட்டுதுன்னு சில ஊடகங்கள், வெளிநாட்டிலிருந்து கோடி கோடியா வருதுன்னு சொல்லி சில ஊடகங்கள், இப்படி கோடிக்கணக்கில் கட்சிக்கு பணம் இருக்கு, கோடிக்கணக்கில் நிதி இருக்கு, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் திரள் நிதியில வாழ்றாங்க, ஜொலிக்கிறாங்க, கொலிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஊடகங்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லக்கூடிய விகடனை நாம் எப்படி திட்ட முடியுமா? இப்படியெல்லாம் பொய் பேசக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பணம் இல்லை, நாம் தமிழர் கட்சி மாநாடு போடக்கூட பணம் இல்லை, 30 லட்சம் தேர்தல் ஆணையம் சொல்லும் போது பாதிக்கு பாதி செலவு பண்ணக்கூட பணம் இல்லைன்னு சொல்லி உண்மையை சொல்லியிருக்கு விகடன். இதுக்கு போய் திட்ட முடியுமா? எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, விகடன் கலாய்வு பண்ணியிருக்காங்க, ஆனா அதை சரியா பண்ணல, சரியான ஆட்கள்கிட்ட கேட்கல, கட்சியிலிருந்து விலகி போன ஆட்கள்கிட்ட கலாய்வு நிகழ்த்திருப்பாங்க போல இருக்கு. அதனால இந்த கலாய்வை நிகழ்த்திய அந்த சகோதரர்கள், மரியாதைக்குரிய சகோதரர்கள், விகடனுடைய நெறியாளர்கள், விகடனுடைய ஜேர்னலிஸ்டுகள், நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா கட்சியில ஆக்டிவா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டுக்கணும். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலையும் 38 மாவட்டங்களையும் ஒரு மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட 20 மாநில ஒருங்கிணைப்பாளரே போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாநில பொறுப்பாளர் போட்டிருக்காங்க, ஆண் பெண்ணில் போட்டிருக்காங்க.
அப்புறம் அந்த மாவட்டத்தை 8ஆ 10ஆ பிரித்து மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்காங்க. அதுல இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை, விளையாட்டு பாசறை, தமிழ் மீட்சி பாசறை, தமிழ் ஆட்சி மொழி பாசறை, அப்புறம் குருதிக்குடை பாசறை, இப்படின்னு 18 பாசறைகளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை மட்டுமே ஒரு மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட 15 மாநில பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. கொள்கை பரப்பு செயலாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்க. இப்படி மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கும்போது கட்சியிலேருந்து விலகி போனவங்ககிட்டயா கலாய்வு நிகழ்த்துவீங்க? கட்சியிலேருந்து விலகி போனவங்ககிட்ட கலாய்வு நிகழ்த்தினா நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம், நாங்கள் வேதனையில் இருக்கோம், நாங்கள் இந்த முறை நிற்க விரும்பலை. அவன் தான் கட்சியை விட்டு வெளியே போயிட்டானே. கட்சியை விட்டு வெளியே போனவன் எப்படி வந்து கட்சியில் தேர்தலில் நிற்க முடியும்? விரக்தியில் இருந்தவர்கள் எல்லோருமே விலகி விட்டார்கள். விரக்தினா என்ன விரக்தி? நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் பண்ண முடியாது, கமிஷன் வாங்க முடியாது, கரப்ஷன் பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது, அதனால வெளியேட்டுன்னு சொல்லி வெளியேறினாங்க. ஏதோ ஒரு புகழுக்காகவோ இல்லை பேருக்காகவோ இல்லை பணத்திற்காகவோ ஏதோ ஒன்றுக்காக வெவ்வேறு கட்சியில் போய் இணைஞ்சிட்டாங்க. அவங்க கிட்ட கலாய்வு நிகழ்த்தினா அவங்க எப்படி சொல்லுவாங்க? எந்த கட்சியில சின்ன சின்ன உள்முரண்கள் இல்லை? நாம் தமிழர் கட்சியில ஒரு குறிப்பிட்ட தொகுதியில 2 பேருக்கும் போட்டியாம். இந்த 2 பேரோட போட்டியை செய்தியா எடுத்து போடக்கூடிய விகடன் திமுகவில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஒன்றிணைவோ வான்னு ஊருக்குள்ள சொல்றாங்க. கட்சிக்குள்ள எல்லாரும் ஒன்றிணைவா இருக்காங்களா? தூத்துக்குடியில் அனிதா ராதாகிருஷ்ணன் கீதாஜீவனும் பேசிக்குவாங்களா? அங்க மனோ தங்கராஜ் இருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காப்புல. அவங்க 2 பேரும் அப்படியே அண்ணன் தம்பியா அண்ணன் புழங்கிட்டு இருக்காங்களா? இங்க மரியாதைக்குரிய அப்பாவும் இருக்காரு திருநெல்வேலியில, இந்த பக்கம் ஆவுடையப்பன் இருக்காரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ கிரகாம்பலர் வச்சிருக்காங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு போட்டி இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளையும் வேலை செய்வதில் போட்டிகள் இருக்கும், சின்ன சின்ன விமர்சனங்கள் இருக்கும். அதை ஒரு தொகுதிக்குள்ள 2 மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி அதை விமர்சனப்படுத்துகிற இவங்க திமுகல, அதிமுகல, பாஜகல, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய உள் முரண்களை, உள் விமர்சனங்களை எல்லாம் எடுத்து விகடன் எழுதுனா அது நேர்மையான ஊடகம், அது நம்பிக்கையான ஊடகம் அப்படின்னு நம்ம பாராட்டலாம், வாழ்த்தலாம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த கள ஆய்வு நிகழ்த்துனீங்கல்ல, இந்த கள ஆய்வுல 234 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வேட்பாளராக நிற்பதற்கு பல பேர் தயங்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி வேட்பாளராக போட்டி போட 234 பேரை நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுத்தது? பிப்ரவரி 7ஆம் தேதி வேட்பாளர்களை சந்திக்கிறாரு, பிப்ரவரி 21 மாநாடு அறிவிக்கிறாரு. அதே போல விகடன் குழுமம் சொல்லுது, பொதுவாக ஒரு மாநாட்டில் கொள்கை முழக்கமும் வேட்பாளர் அறிவிப்பும் தான் முதன்மையாக இருக்கணும். ஆனால் வந்து தவெக மாநாடு போடுறதுக்கு போலவே மாநாடு போடுறதுக்கு சீமான் திட்டமிடுறாரு. 2010 நாம் தமிழர் கட்சி முதல் மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தினாங்க.
2015 திருச்சி நடத்தினாங்க. 2020 கொரோனா காலகட்டம். ஒவ்வொரு 5 ஆண்டுகள் ஒரு முறை மாநாடு நடத்துவது ஒரு அரசியல் கட்சியினுடைய முக்கியமான ஒரு பணியாக இருக்கும். அந்த அடிப்படையில் 2020 நடத்த முடியலை, அது கொரோனா ஊரடங்கு காலகட்டம்னால. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி 2010 இன எழுச்சி மாநாடாக நடத்தினாங்க. 2015 நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்க போகுது 2016. அதனால அந்த மாநாடு எழுச்சியாக திருச்சி நடைபெற்றது. 2026 இது 2025 நடத்த வேண்டிய மாநாடு 2026 தேர்தல் வரதுனால தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாநாடு நடத்துவோம், அதை வேட்பாளர் அறிமுக கூட்டமாகவும் நடத்துவோம். அதுல நாம் தமிழர் கட்சி 2026 ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற பொழுது என்னென்ன செய்யும் என்பதை நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாட்டு வரைவோடு டிராப்டோடு அதை காணொலியாக சீமான் விட்டு போறார். கொள்கை நீங்க சொன்னது போலவே கொள்கை முழக்கம், நீங்கள் சொன்னது போலவே வேட்பாளர் அறிமுகம் ரெண்டும் சேர்ந்து தான் பிப்ரவரி 21 திருச்சி நடைபெற போகுது. இதுல விகடனுக்கு என்ன பிரச்சனை? ஆனா ஒரு வகையில விகடனை பாராட்டணும். என்னன்னா, இந்த மற்ற அரசியல் கட்சிகள் போல எந்த கட்சியோடும் சீமான் தன் தம்பிகளையோ தன் தங்கைகளையோ தன் நம்பி வந்தவர்களையோ தமிழர்களையோ அடமான வைக்கல என்பதை விகடன் ஒரு முறை உறுதிப்படுத்துது. ஒரு 300 கோடி இல்லை ஒரு 500 கோடி இல்லை ஒரு 1000 கோடி வாங்கிக்கிட்டு 50 சீட்டை வாங்கிக்கிட்டு துணை முதலமைச்சர் பதவியோ இல்லை ராஜ்யசபா எம்பி பதவியோ இல்லை மத்திய இணையமைச்சர் பதவியோ கேட்டு பெற்றுக்கிட்டு ஒரு 5-6 கான்ட்ராக்டுகள் கமிஷன்களை வாங்கிட்டு சொகுசா சீமானால வாழ முடியும். இந்த மாநாட்டையே 10 கோடிக்கு பிரம்மாண்டமா ஒரு தனியார் திடலை மொத்தமாக வாடகைக்கு எடுத்து 1.5-2 மாதம் செலவு செஞ்சு இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சவுண்ட் சர்வீஸை கூப்பிட்டு அட்வான்ஸை கொடுத்து செய்ய முடியும். அந்த கூட்டணிக்கு போயிருந்தா, கூட்டணிக்கு இப்பவும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, இப்பவும் பேரம் பேசிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்துருங்க, நல்லா பண்ணி கொடுக்குறோம், கட்சியை வளர்த்துறோம், உங்களையும் டெவலப் பண்ணுறோம், உங்களுக்கு தனி ஃபண்டு, கட்சிக்கு தனி ஃபண்டு, நாங்கள் வந்தால் பகவான் ஆரத்தி எடுக்கிறோம். நானே சாட்சியாக இருந்தேன். பகவான் ஆரத்தி எடுக்கிறோம்னு கூப்பிட்டாங்க. பகவான் ஆரத்தினா சாமிக்கு ஆரத்தி எடுக்கிற மாதிரி உங்களை ஆரத்தி எடுத்து கூப்பிடுறோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. 2 hours உங்க அண்ணன் சீமான்ட்ட வாங்கி கொடுங்க, 2 hours அவரை கன்வின்ஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு என்கிட்ட ஒரு முக்கியமான மேலே உள்ள ஆளு சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாமல் சீமான் வந்தார்னா we will wash out Dmk அப்படின்லாம் ஒரு டீம் சொல்லுது. இப்படி சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு சரி மாநாடு நடத்த காசு இல்லை, விகடன் வேற கட்சிக்காரனுக்கு பச இல்லைன்னு சொல்லுது, விகடன் வேற தேர்தலை செலவு பண்ண 30 லட்சத்துக்கு 15 லட்சம் கூட இல்லைன்னு சொல்லுது. நாம ஒரு 500 கோடியை வாங்கிட்டு ஒரு 50 கோடியில மாநாடை போட்டு ஒரு 100 கோடியை செலவு பண்ணி மிச்சத்தில் ஒரு 350 கோடியை மிச்சப்படுத்தி ஒரு 100 கோடியில ஈசிஆர் பிரம்மாண்டமான பனையூர் அலுவலகத்தில் வாங்கி அப்படியே செட்டில் ஆயிடலான்னு அண்ணன் சீமான் நினைக்கலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தமிழ் தேசியம் என்கிற கோட்பாட்டை சாதாரண பாமர மக்களுக்கு, எளிய மனிதர்களுக்கு, விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. தமிழ் தேசியம் என்பது அது ஒரு தடை செய்யப்பட்ட வார்த்தை போல இருந்தது. தமிழ் தேசியம்ங்கிற கோட்பாட்டை முன்னிறுத்தி மட்டும் இல்லாம என் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னிறுத்தி என் நிலத்தில் நான் பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வேன், நிலத்துல எங்கு திரும்பினாலும் பச்சை பசலாக மாற்றுவேன். இது வெறும் வெற்று வார்த்தை கிடையாது, சாத்தியப்படுத்தக்கூடிய கோட்பாடு.
விகடன் அப்படியே கொஞ்சம் திரும்பி புர்கினோ பாசா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. இப்ராஹிம் ட்ரோடேன்னு ஒரு தலைவர் இருக்காரு. 2002 அவர் வந்து அதிகாரத்தை கைப்பற்றாரு. சீமான் வந்து தக்காளி தோட்டம் அமைப்பேன், இங்க பக்கத்திலே தக்காளி கூழ் தயாரிக்கக்கூடிய ஜாம் தயாரிக்க தொழிற்சாலை அமைப்பேன், இங்க அப்படியே வந்து பனை தொழிற்சாலை அமைப்பேன், இங்க அப்படியே தென்னை மரம் அளந்து வரக்கூடிய தொழிற்சாலை அமைப்பேன், இங்க வந்து கத்திரிக்காய் போடுவேன், இங்க வந்து பெரிய மாந்தோட்டம் வைப்பேன், இங்க திராட்சை தொழிற்சாலை வைப்பேன், இப்படி நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது என்னையா அது இப்பெல்லாம் பண்ண முடியுமா, இதெல்லாம் சாத்தியமாங்கிற. 2002 வாராரு இப்ராஹிம் ட்ரோடே. 2002 வந்தவர் மொத்தமே 4 வருஷம் தான் ஆச்சு. 4 வருஷத்துல 18.5 மில்லியன்ல இருந்த ஜிடிபியை 22.5 ஜிடிபியாக உயர்த்துறாரு. உலக வங்கியோட கடன் எனக்கு தேவையில்லை, ஐரோப்பிய நாடுடைய கடன் எனக்கு தேவையில்லை என்று கடன் இல்லாத நாடாக புர்கினோ பாசா, வெறும் 2.5 கோடி மக்கள் தொகை, மொத்தமே 2,72,000 ஏக்கர் பரப்பளவு தான் அந்த நாடே, 2.5 கோடி மக்கள் தொகை தான். கடன் இல்லாத நாடாக 4 ஆண்டுகளாக மாத்துறாரு. எப்படி மாத்துறாரு? தற்சார்பு பொருளாதார கொள்கை. என் மண்ணின் வளம் என் மக்களுக்கு சொந்தம். அது வரைக்கும் ஐரோப்பிய நாடுகள், அது வரைக்கும் வந்து அமெரிக்க நாடுகள் அங்கு இறங்கி சுரங்கத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை வேட்டையாடுறான். இனி என்னுடைய தங்கம் எனக்கு தான், என் மக்களுக்கு தான் என்று தங்கச் சுரங்கங்களை நாட்டுடைமையாக்குறாரு. தங்கச் சுரங்கங்களை நாட்டுடைமையாக்கி தங்கத்தை சுத்தப்படுத்தக்கூடிய, சுத்திகரிக்கக்கூடிய இந்த கோலார் தங்க வயல் மாதிரி, KGF மாதிரியான ஃபேக்டரிஸை உருவாக்குறாரு. உருவாக்கி அதை நாட்டுடைமையாக்குறாரு. அது மட்டும் இல்லாம முதல்ல வந்து அவர் பண்ணது தக்காளி தொழிற்சாலை. சீமான் தக்காளி தொழிற்சாலை வைக்கும் போது கிண்டல் பண்றது, சீமான் ஆடு மாடு வளர்க்கணும் கிண்டல் பண்றது, சீமான் வந்து நான் மாட்டு பண்ண வைப்பேன், அதுலேருந்து பால் பொருட்கள் தயாரிப்பேன், அதுலேருந்து பன்னீர் தயாரிப்பேன், பட்டர் தயாரிப்பேன், அதுலேருந்து பால்கோவா தயாரிப்பேன், இதை உலகம் முழுக்க ஏற்றுமதி பண்ணுவேன், ஆடு மாடு வளர்ப்பேன், இங்கே ஆட்டுக்கறி சந்தையை 1 லட்சம் கோடி இருக்கு, மாட்டுக்கறி சந்தை 30,000 கோடி இருக்கு, கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு ஆடு மாடு சந்தை இருக்கு. என் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் 2 லட்சம் கோடி என்பது மிகப்பெரிய வருமானம். இங்கே ஆவின் இருக்கு, ஆனால் ஆவினுக்கு ஆடும் இல்லை பாடும் இல்லை, ஆவின் அது ஆந்திராவின் பால், ஆந்திராவின் ஆடா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இப்படி சொல்லும் போது அதை கிண்டல் பண்ணான். ஆனா அவரு வந்த உடனே பண்ணது தக்காளி தொழிற்சாலை. யாரு? புர்கினோ பாசாவினுடைய இப்ராஹிம் டோடே முதல்ல பண்ணது தக்காளி தொழிற்சாலை. ஒரு தக்காளி தொழிற்சாலை, பருத்தி ஆலை, இந்த ரெண்டையும் தான் உருவாக்குறாப்புல. ரெண்டையும் உருவாக்கி 4 ஆண்டுகளை தங்கச் சுரங்கம், இந்த மூன்றையும் வைத்து ஒரு நாட்டினுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்து GDP பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சு கடனையும் அடைச்சி இனிமேல் கடன் வாங்காத நாடாக மாத்தி 4 வருஷம் நிறைவேற்றிருக்காருன்னா 2.5 கோடி மக்களை வச்சு 6.5 கோடி வாக்காளர்கள், 8 கோடி மக்கள் நிறைவேற்ற முடியாதா? அதை விட அது வெறும் வெறும் நிலப்பரப்பு. இங்கே எவ்வளவு பெரிய இயற்கை வளம், கடல் இருக்கு, மலை இருக்கு, நரிமணம் பெட்ரோல் இருக்கு, நிலக்கரி இருக்கு, வற்றாத வளங்கள் எவ்வளோ வளங்கள் இருக்கு. அதாவது சமவெளி பரப்பு, ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய சமவெளி பரப்பு டெல்டா இருக்கு. இதை வச்சுக்கிட்டு எதுக்கு கடன் வாங்கணும் என்கிற கேள்வியை ஒருத்தர் முன்னிறுத்துறாரு. ஒரு தடவை அதிகாரத்தை கொடுத்து பார்த்தா அந்த அதிகாரம் நிலையான அதிகாரமாக 50 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி மாற்றம் நிகழாத ஒரு அதிகாரமாக மாறக்கூடிய அத்தனை கனவு திட்டங்களையும் அண்ணன் சீமான் வச்சிருக்காரு. இப்ராஹிம் ரோடை சாத்தியப்படுத்தும் போது சீமான் சாத்தியப்படுத்த முடியாதா? அதை என்னைக்காவது விகடன் ஆய்வு செய்து சீமான் சொல்லுகிற தற்சார்பு பொருளாதாரம் என்ன? நேரு சொன்னதுதான், அண்ணா சொன்னதுதான், காமராஜர் சொன்னதுதான், இன்னைக்கு மோடி அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறதா? செயல்படுத்த ஆள் இல்லை, அவர் செயல்படுத்துவோங்கிறாரு. இதை என்னைக்காவது ஆய்வு பண்ணி போட்டிருக்கா? சீமானுடைய கொள்கை சாத்தியமா சாத்தியம் இல்லை, அதுதானே தேவை. சீமான் சொல்றது அந்த வேலை திட்டம் சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா? சீமான் சொல்கிற அந்த தற்சார்பு தமிழ்நாட்டுக்கு சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா? அது தேவையா தேவையில்லையா? தமிழ் தேசியம் தேவையா தேவையில்லையா? இதுதானே விகடன் எழுதணும், இதானே விகடன் பேசணும். ஆனால் பணம் இல்லை, வேட்பாளர் நொந்து போயிருக்காங்க, இப்போ மாநாடு செலவுக்கு பணம் இல்லை. மாநாடு செலவுக்கு பணம் இல்லைன்னா விகடன் ஏன் இவ்வளவு ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் வேணால் ஒரு 2.5 கோடி ரூபா கொடுங்க, மாநாடை சிறப்பாக நடத்தி காட்டுறோம். நீங்கள் வேணால் தொகுதிக்கு 15 லட்சம் கொடுங்க, நல்ல வேட்பாளர் செலவு இது பண்ணுவாங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட வேக மாட்டோம்னு சொல்லலையே, விகடன் குழுமம் தாராளமாக தரலாம். என் ஆஃபீஸ் கூட அந்த விகடன் கட்டுரை எழுதின தம்பிக்கு நல்லா தெரியும், அழகாக வந்து கொடுத்துட்டு போகலாம். இருந்தாலும் நான் விகடனை ஏன் பாராட்டுறேன், வாழ்த்துறேன், நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, கோடி கோடியாக பணம் வச்சிருக்காங்க நாம் தமிழ் கட்சின்னு பொய்யா எழுதுகிற ஊடகங்களுக்கு, ஊடகவியலாளருக்கு, பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் பணம் இல்லை அப்படிங்கிற உண்மையை வெளிக்கொண்டு வந்தீங்க பாருங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வரீங்கன்னா, விகடன் மறைமுகம் நமக்கு வேலை பார்த்துருக்கு. உண்மையிலே அந்த விகடன் டீம்ல நம்மளுடைய பல ஸ்லீப்பர் செல்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், வெளியே சொல்ல முடியாது. அவங்க எதுக்காக இந்த ஆர்டிகளை போட்டிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிப்ரவரி 21 மாநாடு நடத்துது, 234 தொகுதியிலும் போட்டி போடுறாங்க. திரள்நிதி திரட்சின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கு, நான் வேற, நானும் மகிழன் சேர்ந்து வீடியோ வேற போட்டோம். இப்படி ஊர் முழுக்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் விகடன் குழுமம் பார்க்குறான். இப்போ இவங்களுக்கு நம்ம எப்படி மறைமுகமாக வேலை பார்த்து கொடுக்குறது? சார், கஷ்டப்பட்டு பிள்ளைங்க வேலை பார்க்குறாங்க, திரள்நிதியில் நிதி கேட்குறாங்க. ஒவ்வொரு அரசு கட்சி 300 கோடி, 400 கோடி, 500 கோடி, 1000 கோடின்னு வாங்குது. திமுக பார்த்தா கோடி கோடியாக வச்சிருக்கு. ஏற்கனவே வந்து பொங்கல் பரிசாக திமுகவோட கவுன்சில் மூலியமாக ஊர் ஊருக்கு பரிசை கொடுத்தாச்சு. குக்கரு, போனிச்சட்டி, டிபன் பாக்ஸு, அப்புறம் வந்து ஹாட் பாக்ஸு, அதுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போட்டு பொங்கல் பரிசாக தேர்தலுக்கு திமுக கொடுத்துருச்சு. எல்லா ஊர்லேயும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. தேர்தல் வந்தால் திமுக 4000 திட்டமிடுதான், அதிமுக 3000 திட்டமிடுதான். இப்படி காசை கூட்டி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் காசு இல்லாமல் நாம் தமிழ் தவிக்குது அப்படிங்கிறத நூறாண்டு கால பத்திரிகை, நம்பகமான, நியாயமான, நேர்மையான, இப்படி எல்லாமுமான பத்திரிகை என்ன பண்ணுது அப்படின்னா, சே ஒரு கட்சி கஷ்டப்படுது, தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றாரு, பெரிய பொருளாதார பின்னணி இல்லை, பெரிய படபலம் இல்லை, படைபலம் இல்லை, பெரிய சினிமா அந்த ரகசிய கூட்டமும் இல்லை. அப்போ இவருக்கு பெரிய ஆளு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, கார்பரேட் அரசியல் நேராக எதிர்க்காரு, கார்பரேட்டை வாங்க மாட்டார், நேரடியாக வந்து இந்த எலெக்ஷன் பாண்ட்லையும் ஒரு வாங்க மாட்டார், யாரும் தரவும் மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது? அப்போ இவங்களுக்கு நிதி சேகரிப்பாக நிதி இல்லைன்னு சொல்லும்போது நல்லவர்கள், தமிழர்கள், தமிழ் முதலாளிகள், நியாயவான்கள், உலகத் தமிழர்கள் நிதி கொடுப்பாங்க அப்படின்காக மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு திரள்நிதியில வந்து நீங்க பணம் கொடுங்க அப்படிங்கிறதா விகடன் எழுதியிருக்காங்க. அதனால விகடன் யாரும் விமர்சிக்காதீங்க. விகடன் நாம நேரடியா அப்படி பண்றோம், அவங்க மறைமுகமா நமக்கான வேலையை பார்த்துருக்காங்க. நன்றி, ரொம்ப நன்றி. அது மாதிரி அடுத்த முறை நீங்க ஆர்டிகல் போடும்போது இந்த திரள்நிதியோட அந்த QR code இருக்கும், அதையும் போட்டிங்கன்னா அது திரள்நிதியில பணம் கொடுக்க வசதியாக இருக்கும். donate.naamtamil.org அப்படிங்கிற அந்த இணைய பக்கத்தில் போனீங்கன்னா விகடன் குழுமமும் பணம் செலுத்தலாம், அது மூலமாக பல பேரும் செலுத்தலாம். ஏன்னா பணம் இல்லை, அதில் நீங்கள் கொஞ்சம் செலுத்தி விடுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.